ஹாய்.
ஹாய்.
இது என்ன சேலஞ்ச் பண்ண போகிறீங்க?
பலூன் சேலஞ்ச்.
பலூன் சேலஞ்ச்னா எப்படி பண்ணுறது?
இதை வந்து நம்ம வந்து கண்ணை மூடிக்கிட்டு ஒரு பலூன் எடுத்து அந்த என்ன கலர்னு கரெக்டாக சொன்னோம்னா பின்னாடி உள்ள தலை மேலே அடிக்கணும்.
ஆ.
இதை தப்பாக சொல்லிட்டோம்னா நம்ம மேலேயே நம்ம அழிச்சுக்கிடணும்.
ம். ஓகே.
அந்த சேலஞ்சு தான் இப்போ பண்ண போகிறோம். வாங்க பண்ணலாம்.
ம்.
ஒரு கிளிப்பு.
இவ்வளோ பலூன் போதும்,
அதையும் போடுங்க.
பத்தாது இது.
10 10 போடுங்க, அது வாட்டுக்கெல்லாம் இருக்கும். ம்.
கண்டிப்பா இந்த கையை விட்டு
ஓகே. ம். ஓகே.
ஃபஸ்ட்டு நான் நிற்கிறேன்.
ம்.
ஃபஸ்ட்டு நான் நிற்கிறேன்.
உடஞ்சிருச்சு ஒன்று.
சரி வைங்க.
ஃபஸ்ட்டு நான் நிற்கிறேன்.
ம்.
வா.
ஊக்கு எடுத்துக்கிட்டு வாங்க.
ஊக்கு எடுக்கிறேன்.
நில்லு நில்லு, இங்க வா.
அதில் இருந்துச்சு.
நில்லு.
கீழே உட்காரு நீ.
Pink colour.
ஏய் ஏ.
வாடா
ஆ, அடுத்தது நீ போ.
குடு, இது குடு.
என்ன கலரு?
பிங்க்கு.
எடு. ஏய், கரெக்டாக
ஓகே.
இருக்கு.
எடுத்துருச்சிட்டா. என்னப்பா கேமரா தெரியுறாப்புல பண்ண. ம். அடுத்தது கண்ணை மூடிக்கிறேனே.
Green colour.
எடு. ஐயோ, எல்லோ.
நானே
வசீம் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்கான். அடுத்தது வசீமு.
எல்லோ.
ஏய், இது என்ன கலரு?
பர்பிள்.
அடிச்சுடு. வசீம் 1, நீ 3ஆ? பாப்பா 3. இது எடு.
எல்லோ.
ஏ, இங்கிட்ட என்ன தெரியுறாப்ல. ஏய், நீ வா.
எல்லோ.
ம். இல்லை, ஐயோ ஓடிருச்சு.
பா, நானே பர்பிள்.
அடுத்தது கண்ணை திறக்கக்கூடாதே.
பிங்க்.
பாக்குதுமா.
நான் பார்க்கவே இல்லை.
ஓ, ப்ளூ.
ஐயோ, டேய் தொப்பு இருக்கு.
பர்பிள்.
வசீம் ரெண்டு கரெக்டாக சொல்லியிருக்கு. Asma ஒன்றே ஒன்று பார்க்காம சொல்லணும்.
பர்பிள். அது தப்பா?
இல்லை, தப்பு.
என்ன கலரு?
Rose colour. அடுத்தது
பர்பிள்.
தப்பா?
எடுத்து வரா.
எடே, தப்புன்னு சொல்லிட்டு என்ன புரியல. எந்த கலர் எடுத்தே அந்த கலர் எடு. Red colour.
மதிலே ஒரு இல்லை.
ரெண்டு கலர் நீ எடுத்தியா?
ஒரு கலர்.
ஒரு கலர் தானா?
நிறைய கலர்.
ரெண்டு கலர் தான் நீ எடுத்தது. பாப்பா ஒன்று தான் எடுத்திருக்கு.
பர்பிள்.
தப்பு.
இதில் யார் வின் பண்ணுறான்னு பார்க்கணும். ஏய், கேமரா ஓடிக்கிறதுக்கு தப்பாலாம் அதை பண்ணக்கூடாது, ஆட்டம் பண்ணக்கூடாது. கரெக்டாக சேலஞ்சுனா சேலஞ்ச்.
பர்பிள். No sir, green.
எடு.
ரோஸு.
எடுங்க.
தப்பு. எடு சே.
இந்தாக்கி விழுந்துருச்சு.
சரி எடு.
தள்ளு, இப்ப நானு தள்ளு.
எடுத்தோட.
போட.
டேய், இப்ப நான்டா. அம்மா, இவன் எல்லாம் உடச்சிட்ட. இப்ப நானு எனக்கு தான் உடைக்கணும்.
சரி.
வா, ரெண்டு பேருக்கும் உடச்சுக்கலாம்.
ஓ, இதில் யார் ஜெயிச்சது? வசீமு தான் வந்து ரெண்டு கலர் எடுத்தான். பாப்பா வந்து ஒன்று தான். பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில்.
அடுத்த வீடியோல கமெண்ட் பண்ணுங்க.